JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய குறள்: வேண்டாமை யன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை, ஆண்டும் அஃதொப்ப தில். பொருள்: எந்த பொருளையும் விரும்பாமல் இருப்பது போன்ற சிறந்த செல்வம் இப்பூமியில் வேறு ஒன்று இல்லை; வான் உலகத்திலும் இதற்கு ஒப்பானது இல்லை. வேதவசனம் சொல்லுகிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து, உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. இன்னுமாய் வசனம் சொல்லுகிறது, திருடனும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. திருவசனத்திலே தாவீது என்கிறதான தேவனுடைய தாசன் சொல்லுகிறார், என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும். இன்னுமாய் வசனம் சொல்லுகிறது, போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். கண் கண்ட பொருள் மீதெல்லாம் ஆசைப்படாமல் இருப்பது போதுமென்ற மனதுடனும் தெய்வ பக்தியுடனும் மனரம்யமாக வாழ்வோம். தேவ ஆசீர் பெறுவோம். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய வார்த்தைகளை கொண்டு அனுதினமும் எங்களை நல்வழிப்படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் காண்கின்ற பொருட்கள் மீதெல்லாம் கண்களை பதிய வைக்காமல் போதும் என்கிற மனதுடனே மனரம்யமாய் வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.